அண்ணா என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க? என்னடா தம்பி கேட்குற? வயலுக்குள்ளார நின்று என்ன பண்ணுறேண்ணா? சொல்கிறோம் கேளு. இந்த இருக்கு பாரு, நான் இப்போ வந்து பிடுங்குறதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீ பிடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அது மாதிரி இந்த எல்லாமே வந்து பிடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணி. அந்த ஆணியை தான் நான் பிடுங்கிட்டு இருக்கேன்.
போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணியில புடுங்க போ.
தேவை உள்ள ஆணி தேவையில்லாத ஆணி எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இங்கே சுற்றி சைடில் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெற்பயிர்கள். நான் இப்போ கையில் பிடுங்கி பிடுங்கி வச்சுருக்கேன் பார்த்தியா இல்லையா? இதெல்லாம் களைகள். களைனா என்னன்னு கேளு சொல்கிறேன். களையா அப்படின்னா என்னென்ன என்ன அப்படின்னா, இப்போ இந்த களைகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்ன பண்ணுறேன், இந்த களைகள்லாம் பிடுங்கிட்டு இருக்கேன்னா, இப்படி பிடுங்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு நான் போடக்கூடிய உரம் எருது இதெல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நெற்பயிர்கள் எடுத்துக்காம என்ன பண்ணும்னா இந்த களைகள் எடுத்துக்கும். இந்த களைகள் எடுத்துக்கிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கேன், இதை வந்து என்ன பண்ண முடியும், நான் உரம் போட்டேன்னா இந்த களைகள் வந்து என்ன ஆரம்பிச்சிடும், நல்லா அப்படியே பொத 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 பொதன்னு நல்லா ஆள் உயரத்துக்கு வளர ஆரம்பிச்சிடும். அதனால தான் என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நெற்பயிர்கள் இருக்கும்போதே இது என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்களை கூப்பிட்டு களை அரிக்கணும். ஸோ அப்படி களை அரிச்சாதான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நான் போடக்கூடிய NPK சைடில் வைக்கிறேன் பாரு. NPK அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ். இந்த உரத்தை நான் இதில் போட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்மளோட மண்ணில் நைட்ரஜன் கண்டென்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் நான் யூரியா போடுறேன். அப்படி யூரியா தான் வந்து என்ன பண்ணும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நைட்ரஜனை தூண்டி விட்டு என்னோட இந்த நெற்பயிர்கள் வந்து வளர்றதுக்கு வந்து தூண்டி விடும். அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆகும், அது அப்படியே வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வளர ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன ஆகும், இந்த களைகளும் சேர்ந்து நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி இந்த களைகள் சேர்ந்து வளரும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நார்மலாக என்ன பண்ணும், இந்த களைகள் வளர்ந்துச்சுன்னா என்னோட நெற்பயிர்கள் அது வந்து என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க ஆரம்பிக்கும். அப்படி அழிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா எனக்கு என்ன பண்ணாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் தராது. ஸோ அதனால தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி களைகளை வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பறிச்சிட்டு இருக்கேன். ஆனால் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்கள் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மோஸ்ட்லி வந்து களை அரிக்கிறதுக்குலாம் ஆள் கிடைக்க மாட்டாங்க. இப்போ விவசாயங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸோ நமக்கு தேவையான நெல்லை வந்து நம்ம யார் யாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறோமோ, நமக்கு தேவையான உணவுகளை நம்ம யாரெல்லாம் உற்பத்தி பண்ணுறோமோ அவங்க தான் இன்னும் ஒரு 5-6 வருஷத்துல என்ன ஆவாங்கன்னா, ஒரு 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 பொருளாதார நிலையில இன்னும் கொஞ்சம் மேம்படுவாங்கன்னு வச்சுங்க. மற்றவங்களும் இருக்காங்க, யார் எங்கே வேலை பார்த்தாலும் உனக்கு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமாக உணவுங்கிறது தேவை. ஸோ அப்படி உணவுங்கிறது தேவைப்படும் போது என்ன பண்ணும், நீ எப்படியா இருந்தாலும் ஆஃபீஸாக என்ன பண்ண முடியும், நீ இங்கே வயலை நோக்கி தான் வந்தாகணும், என்ன பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இளைஞர்களே எல்லாரும் விவசாயத்துக்கு வாங்க. நீங்கள் பார்க்குற வேலையிலையும் இருந்துக்கிட்டே விவசாயத்தை பாருங்க. விவசாயம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ அப்புறம் என்ன பண்ணலாம், சில களைகள்லாம் வந்து இன்னும் என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு வந்து இந்த இப்படி காலால் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி அமுத்தி விட்டுறலாம். இப்படி அமுத்தி விட்டீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அது அப்படியே மண்ணுக்குள்ளார போயிடும். சரியாடா தம்பி?
வா வா, என்கிட்ட ரெகுலராக அப்படியே அடிக்கடி இப்படி வந்தீங்கன்னா உன்னையும் உள்ளார வயலில் கூப்பிட்டு வச்சு வேலை செய்ய வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு விவசாயத்தை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக சொல்லித்தரேன். நீ அதுலேருந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தை வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடலாம். ஓகேவா? வரேண்ணே வரேண்ணே. எனக்கும் நிறைய விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுன்னு நிறைய ஆர்வம் அதிகமாக இருக்குண்ணே. வரேண்ணே, இனிமேல் ரெகுலராக உங்கள்கிட்ட வந்து நானும் உங்கள்கிட்ட விவசாயத்தை கற்றுக்கிட்டு அப்படியே விவசாயம் பண்ணலான்னு நினைக்கிறேண்ணே. விவசாயம் தான் நம்மளோட வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வியலே. விவசாயம் இல்லாமல் என்ன பண்ண முடியாது. உணவுக்காக நீ என்ன பண்ணி ஆகணும்? ஆப்வியஸாக வந்து விவசாயத்தை பண்ணி தான் ஆகணும். சரியாடா தம்பி? சரி வா பார்த்துக்கலாம். சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.